இன்றைக்கி நம்ம வீட்டில் ஜென்ரலாக யூஸ் பண்ணுற ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கப் பாசிப்பருப்பு எடுத்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் ஏன் இதை 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன்னா இதை அரைக்கும் போது ரொம்பவே நைஸாக சாஃப்டாக வரும். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது இன்னொரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கூடவே 5 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இப்போ இது கூடவே 3 பெரிய பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 3 சிட்டிகை பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்டாக ஒரு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நாம் செய்ய போகிற ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப மேட்சாகவும் இருக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பு பேஸ்டோட 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்படி அரிசி மாவு சேர்க்கறதுனால இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே கிறிஸ்பியாக வரும். இது கூடவே ஒரு 3 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பெருங்காயத்தூள் சட்னிக்கு சேர்த்தோம், அதே போல் இதுக்கும் 3 சிட்டிகை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் கலந்து வச்சிருக்க இந்த மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் பதத்தில் இருந்தால் தான் நம்ம எண்ணெயில் இந்த போண்டா செய்யும் போது இது திரிஞ்சு வராது. ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் போண்டா பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் மாவெடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துருக்க மாவு கடாயில் ஒட்டாமல் நல்லா போண்டா பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது இதை சுற்றி நல்லா எல்லா பக்கமும் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது போண்டா எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இது உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரொம்ப கிறிஸ்பியான பாசிப்பருப்பு போண்டா ரெடி.